தற்போது திருச்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் இவ்வளவு நேரமும் ரொம்ப கவனமாக அவதானித்து கொண்டிருக்கிறார். அதற்காகவே அவருக்கு நான் நேரம் கொடுத்திருக்கிறேன். ஐயா, உங்களுக்கு என்னுடைய பேனல்லேருந்து எல்லாரும் வணக்கம் சொல்கிறாங்க. திருச்சி வேலுச்சாமி சார், உங்களுடைய கருத்துக்களை வையுங்கள்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதாவது முன்னால பேசிய நண்பர் குமாரும் ராம்மூர்த்தி ரெண்டு பேரும் வழக்கறிஞர்கள். நான் வந்து ஒரு சாதாரண கிராமத்துக்காரன்.
சீனியர்
எக்கோ அடிக்குது.
எக்கோ அடிக்க சரியா நீங்க பேசுங்க, சரி பண்ணிடுறோம்.
Senior right. நான் கேட்க விரும்புவது அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒன்று, குஜராத்ல ஒரு அரசியல்வாதி மேல இவர் இந்த மாநிலத்துக்குள்ள இருந்தாலே மிகப்பெரிய குழப்பம் வரும், மாநிலத்தை விட்டு வெளியே அனுப்புன்னு ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. இவர் பெரிய குற்றவாளின்னு சொல்லி. அவர் யாருங்கிறது உங்களுக்கு நினைவு இருக்கா? இன்னைக்கு அவர் தான் இந்த மசோதாவை பிரேரணை பண்றாரு. நீங்க சட்டம் என்பது வல்லான் வகுத்ததே வாய்க்கால். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ரெண்டு பேரும் பெரிய வழக்கறிஞர்கள், ஒரே வழக்கு. அவங்க குறிப்பா சொல்லனே, சாதாரண வழக்கு கூட இல்ல, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கு. இங்கே ஒரு தீர்ப்பு என்ன சொல்றான், 26 பேர் குற்றவாளிகள் தூக்குன்றான். மேல போய் அதுக்கப்புறம் 26 பேர்ல 4 பேர் தவிர 22 பேர் விடுதலைங்கிறான். அதுக்கு மேல போன உடனே அவங்களும் விடுதலை. ஒரே சட்டம் தானே, ஏன் ஒவ்வொரு கோர்ட்லயும் வெவ்வேறு விதமான தீர்ப்பு வருது? இங்க இருக்கிற பிரச்சனை என்ன என்பதா, அவர் சொன்னாரு அயோக்கியர்கள் தான் ஆதரிப்பார்கள், இதை எதிர்ப்பாங்க. இந்த சட்டத்தை செயல்படுத்த போவது யார்? மத்திய அரசு தானே. நான் அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இதே chennai யில சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் வீட்டுல உங்க இடி என்போர்ஸ்மெண்ட் எல்லாம் வந்து ரைடு பண்ணிச்சா பல நூறு கோடி பல கோடி ரூபாய்கள் கரன்சி 200 ரூபா நோட்டா கட்டுக்கட்டா புடிச்சாங்க. போட்டோவே வந்துச்சு பத்திரிகையில, உங்க டிவியிலே காட்டிங்களே. அதுக்கப்புறம் அந்த வழக்கு நடந்துச்சு. வழக்கு நடந்து முடிஞ்ச உடனே எல்லாம் பேப்பர்ன்ட்டாங்க. இப்ப அவர் வெளியே வந்துட்டாரு. இந்த வழக்கு என்ன, ஒண்ணு அது உண்மையான நோட்டு தான் அந்த சேகர் ரெட்டி உள்ள போயிருக்கணும். இல்ல அது பேப்பர் தான் சொன்னா வெறும் பேப்பரை வச்சு ஒரு அப்பாவி மேல வழக்கு போட்டு அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். இந்த ரெண்டுல என்ன பண்ணிருக்காங்க? இல்ல, இந்திய நாட்டுடைய வரலாற்றிலே இல்ல, தமிழ்நாட்டில் சீஃப் செக்ரட்டரி அலுவலகத்திலேயே ரைடு பண்ணி அது பாராமிலிட்டரி போர்ஸ் பாதுகாப்போட பல ஆதாரங்களை பிடித்தார்கள் என்று அவர்களே கொடுத்தாங்க, பத்திரிகையில வந்துச்சு. இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன?
இவர்கள் என்னன்னா, இவர்கள் கையிலேயே அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இதை மிரட்டி மற்றவர்களை பணிய வைப்பது ஒரு டாக்டிக்ஸ். ரெண்டாவது, இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற வேறு பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்கு இதை பயன்படுத்துறாங்க என்பதை வேற ஒன்றும் இல்லை. ஒருவரை தேர்தலில் போட்டியிடுதா இல்லையா, அவர் வெற்றியிடுதா இல்லையா என்பது அவர் யோக்கியனா அயோக்கியனா யாரும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. ஜனநாயகத்துடைய எஜமானர்களே மக்கள் தான். அந்த மக்கள் கொலைகாரனுக்கு ஓட்டு போட்டாலும், கொள்ளைக்காரனுக்கு ஓட்டு போட்டாலும், அயோக்கியனுக்கு ஓட்டு போட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டுதான் தீரணும். அதுதான் ஜனநாயகம். அதுல இவர் யோக்கியனா இல்லையா என்று நீதிமன்றம் சொல்வது அல்ல. தேர்தலில் போட்டி போடுகிறவன் அவன் சரியானவனா இல்லையா என்று மக்கள் தானே முடிவெடுக்கிட்டு இருக்குல்ல. அதுக்கு சட்டம் தனியா இருக்கு. இந்த சட்டம் நடைமுறைக்கு வரப்போகுதா அது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. ஆனாலும் இதை இன்றைக்கு கொண்டு வருவதனுடைய நோக்கம் அவருடைய பல்வேறு பிரச்சனைகள் இருந்து அவர்களை தப்பித்துக் கொள்வதற்கு. நம்ம நெய்வேலி பாலு, நெய்வேலி பாலுனாலும் எங்க ஊர் பாலு தான் அவரு. அவர் சொன்னாரு, அஜித் பவார் உதாரணத்தை சொன்னாரு. அவர்களுக்கு எதிராக இருக்கிற போது அவர் சொத்து எல்லாத்தையும் முடக்கினாங்களா? 3000 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கினாங்க. ஆதரிச்சோடனே ரிலீஸ் பண்ணாங்களே எப்படி? வெஸ்ட் பெங்கால்ல எப்படி? இவர்களுக்கு எதிராக இருந்தா அவர்கள் மீது நடவடிக்கை, ஆதரிச்சா அதே போயிடுது. இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஷயங்கள் நாடு முழுக்க நடக்குது. இதை வைத்துக் கொண்டு எதிர்கட்சிக்காரர்களை மிரட்டுவது, அரசியல்வாதிகளை மிரட்டி பணிய வைப்பது, அதற்காக மட்டுமே அவர்கள் செய்கிறார்கள். யோக்கிய வர்றா செம்ப தூக்கி உள்ளவை என்று சொல்வதை போல இந்த மசோதாவை பிரேரித்தவருக்கு இதற்கு இந்த தகுதி இருக்கிறதா என்கின்ற மிகப்பெரிய வினாவை நான் கேட்கிறேன். அதற்கு நண்பர்கள் பதில் சொல்லணும். அவர்கள் மீது குஜராத்தில் வழக்கு இருந்ததா இல்லையா? குஜராத் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொன்னாங்களா இல்லையா? அந்த மாநிலத்தை விட்டு வெளியே வச்சிருந்தாங்களா இல்லையா? கண்டிஷன் பெயில இருந்தாரா இல்லையா? அவர் வந்து எப்படி வந்தாரு? மக்கள் ஓட்டு போட்டு தானே வந்தாரு. அதை ஏத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். மக்கள் வாக்களித்து வெற்றியடைய செய்தால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு யாரும் முடியாது. ஜனநாயகத்துடைய பலமோ பலவீனமோ ரெண்டும் அதுதான். அதை இவர்கள் இன்றைக்கு கொண்டு வருவதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. இதில் நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, நடுநிலை இல்லை. அவர்களுடைய சுயநலத்திற்காக இதை கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு.
சரி, உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க.
ராமமூர்த்தி சாருக்கு நான் நன்றி சொல்றேன். நான் என்ன சொல்றேனோ அதை அவர் ஒத்துக்கிறார்.
சரி,
ஆட்சியில் யார் இருக்கிறாங்க என்பது வேறு. நீதிமன்றத்தில் சட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நீதி வழங்கப்படுகிறது என்பது உண்மை போல தோற்றமளிக்கிற ஒரு பொய் தோற்றம். அதுக்கு தான் நான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சொன்னேன். நான் அவருக்கே சொல்றேன், பாபர் மசூதி இடித்த போது எத்தனை வழக்குகள் பகிரங்கமா நடந்துச்சு. பொதுமக்களுடைய மனசாட்சி அடிப்படையில் தீர்ப்பு சொன்னாங்களே, அப்ப அந்த தீர்ப்பை வைத்து ஒரு முடிவு எடுக்க முடியுமா? நான் அதைத்தான் நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, ஜனநாயகத்தில் எஜமானர்கள் மக்கள் தான். அவர்கள் கொலைகாரனுக்கு வாக்களித்தாலும் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும்.
மக்கள் அவர் இறுதி எஜமானர்களாக இருக்கிற போது இப்படி ஒரு சட்டம் போடுவது ஆட்சியில் இருக்கிறவர்கள் தங்களுக்கு சாதகமாக இதை பயன்படுத்துவாங்கன்னு சொன்ன. அவர் இன்னொன்னு சொன்னார், 2G வழக்கை பத்தி சொல்லும் போது கீழே பேச்சுவார்த்தை நடந்துச்சு, மேல விசாரணை நடந்துச்சுன்னு சொன்னாரு. அவர் வழக்கறிஞரே அதை சரியா தெரியாம சொல்றார். அந்த 2G விசாரணையை அரசாங்கம் நடத்தவில்லை, நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் நடத்தப்பட்டது. அமைச்சர்கள் அதை கண்காணிக்கவே இல்லை. தயவு செய்து அவருக்கு புரிந்து கொள்ளணும். அதனால நான் திரும்பவும் சொல்வது, அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட சட்டம் வருகிற போது அவர்களுக்கு சாதகமாக அதை திருப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் அழுத்தமா சொல்றேன். மீண்டும் சொல்வது, தவறான மனிதர்களாகவே இருந்தாலும் அவர்களை தேர்ந்தெடுப்பது மக்கள், அவர்கள் தேர்ந்தெடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தின் பலமோ பலவீனமோ அதுதான் யதார்த்தம். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த திருத்தம் தேவையற்றது. அதுதான் நான் சொல்றேன்.
அதனால
ராஜீவ்காந்தி கொலையை உதாரணம் சொன்னது ராஜீவ்காந்தி கொலையை, அது எங்க நீதி இருக்கு?
ராஜீவ்காந்தி கொலையில அப்படிதான் நடந்தது. அதான் 26 பேருக்கு தூக்கு, நவநீதம் கோர்ட்டில் 26 பேருக்கு தூக்கு.
ராஜீவ்காந்தி கொலை உலகமே பார்த்துச்சுங்க. அதுல எப்படிங்க மாத்தி மாத்தி தீர்ப்பு சொல்ல முடியும்? ஒரே சட்டம், அதை எப்படி மாத்தி மாத்தி சொல்லுவான்?
அதான்
நீங்க ஒரு ஜட்ஜு, ராமூர்த்தி ஒரு ஜட்ஜா, நீங்க ஒரு குற்றம் சொல்லுவீங்க, அவர் ஒண்ணு சொல்லுவாரா?
ஆமாம்மா, இல்லை இல்லை, அதுதான் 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 அது அதுக்கு அவங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு பவர் இருக்குது சார்.
ஒரே சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வருது, அது ஏன் மாறி மாறி வருது?
அவங்களுக்கு அதற்கு நீதிபதிகளுக்கு இந்த குற்றம் இவ்வளவு இவ்வளவு வேண்டாம்.
அந்த பவர் தான் ஏன் இருக்குன்னு கேட்கிறேன் சார்.
இல்லை இல்லை, அது கரெக்டு தான், அது கரெக்ட் தான்.
பவர் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதான் கேட்கிறேன். அதைத்தான் சொல்றேன். அந்த பவர் தான் இப்ப அரசாங்கத்துக்கு இருக்கு, தப்பு பண்றதுக்கு நான் சொல்றேன்
இல்லை இல்லை, அதாவது நீதித்துறைக்கு அவங்க எடுக்கிற முடிவு அதுக்கப்புறம் அவங்கள கேட்கவே முடியாது. அந்த மாதிரி தான் சட்டமே அப்படி தான் இருக்கிறது. உலகம் பூரா அப்படி தான் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை.
சரி,
அது நீதிபதிகளுடைய அவங்களுடைய விசேஷ பவர், அவங்க இதுதான் சரின்னு
சார். சட்ட கல்வெட்டு சாசனம் இல்ல சார். அதுல சந்தேகத்தை கேட்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சா தெரியும் சொல்லுங்க, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. நான் கேட்டது நியாயமா இல்லையா?
என்னது இல்லை, என்ன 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 இப்போ இப்போ இல்லை,
அது சரியா தப்பா அதை சொல்லுங்க. ஒரே வழக்கு, உலகமே பார்த்த வழக்கு, அதுல ஒரு கோர்ட்ல ஒண்ணு, அடுத்த கோர்ட்ல ஒண்ணு, அடுத்த கோர்ட்ல ஒண்ணு, மாத்தி மாத்தி ஏன் சொல்றாங்க?
ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தான் சொல்றீங்க?
சட்டத்தின் தீர்ப்பு சொல்றாங்க.
இல்லை இல்லை, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தானே?
சட்டம் மாறிடுதா?
இல்லை, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தானே சார்?
நான் உதாரணத்துக்காக சொல்றேன்,
உதாரணத்துக்கு.
இல்லை இல்லை, அதுதான் அதுக்கு அவர்களுக்கு பூந்தமல்லி கோர்ட்டு ஒரு முடிவு பண்ணுறது, அந்த முடிவில் அவங்களுக்கு திருப்தி இல்லை, பானுமதிக்கு அது திருப்தி இல்லை.
உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். ஆமாங்க
அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போகுது, சுப்ரீம் கோர்ட்டில் அவ்வளோ நாள் கழித்து அது 6 பேரை மட்டும்தான் தண்டிக்காங்க. இந்த 6 பேரை இப்போ எல்லாரும் சொல்லி தப்பிச்சு கொண்டு வந்தாச்சு, வெளியே வந்தாச்சு. இதுதான் சட்டம். சட்டத்துடைய சட்டம் ஒரு இருட்டறை, வக்கீலின் ஒரு வாதம் ஒரு விளக்கு.
Right ரைட்
அது அது வந்து யாருக்கு எட்டக்கூடிய அளவில் இருக்கோ அவங்களுக்கு ஜெயிக்கும்.
சார், சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்றாங்களா விருப்பத்தில் சொல்றாங்களா? அதான் கேள்வி.
right right.
சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே சார்? ஒரே சட்டம் எப்படி ஒவ்வொரு கோர்ட்லயும் மாறும்?
நிச்சயமா நிச்சயமா.